Karthik Deepa சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து சண்டை போட்டு மீனாட்சியை வந்து காப்பாற்ற வந்துட்டாப்புல. பாட்டியும் எபிசோடில் வந்துட்டாங்க. நீங்கள் வியூஸ் சரியாக போகிறதில்ல, எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மீனாட்சி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இவளை விட்டால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சிக்கு ஃபோனை போடுறாங்க ரியா. உங்களை பார்க்குறதுக்காக வாசலில் வந்திருக்கேன், கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் ஃப்ரெண்டு தான் நான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியில் வராங்க. அம்மா அவளை என்ன பண்ணலான்ட்டு இருக்க அப்படின்னோடனே, நீ சொன்ன ஐடியாவை தான் நான் செயல்படுத்த போகிறேன், இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாட்சி வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்ன யாரையுமே காணும், இங்கே தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி லைட்டாக வந்து கட்டையை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு தெரியாமல் தலையில் லைட்டாக அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு அவங்கள வந்து டக்குன்னு காருக்குள்ளே வந்து ஏற்றிட்டு வச்சிடுறாங்க. வச்சோன்னே நீ முதல்ல கிளம்பி போங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து ஆனந்த்கிட்ட ஃபோன் பேசுகிறதுக்காக வந்து வந்துட்டேன்னு சொன்னால் இன்னும் காணோம், இந்த இன்னும் 2 நிமிஷத்தில் மண்டபம் உள்ளே நுழைய போகிறேன் அப்படின்னோடனே கார்த்தி வந்து ஆனந்தை பார்த்தோன்னா உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னேன்ல, ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இங்கே பேச தனியாக பேசலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆனந்தை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்தப்போ கரெக்டாக வந்து கார்த்தி ஃபோனை எடுத்து காட்டலான்ட்டு போகிறப்ப ஒரு கால் வருது. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசு அப்படின்ட்டு பேசுகிறாங்க. என்ன ஆனந்த்கிட்ட வீடியோ காட்டலான்னு நினைக்கிறியோ, ஒரே ஒரு நிமிஷம் இந்த பக்கம் தனியாக தள்ளி வந்து பேசு அப்படின்னு சொன்னோன்னா, யாருங்க பேசுகிறது, வந்தேன்னா உன் அண்ணி மீனாட்சி கிடைப்பா, இல்லைன்னா இருக்க மாட்டா அப்படின்னு சொன்னோன்னா உடனே ஃபோன் பண்ணி யாருங்க நீங்கள் அப்படின்னா, நான் ரியா தான் பேசுகிறேன், நீ போய் ஆனந்துக்கிட்ட அந்த வீடியோவை எடுத்து மட்டும் காமிச்சேன்னு வையேன், உன் அண்ணி வந்து பார்க்க முடியாது பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே, என் அண்ணி இங்கே மண்டபத்தில் தான் இருக்கா, நீ சும்மா தேவையில்லாமல் என்னை ஏமாற்ற பார்க்குறியா அப்படிங்கிறப்ப, ஓ உனக்கு விஷயமே தெரியாதுல்ல, இந்த இரு ஒரு வாட்ஸ்அப் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மீனாட்சியை கட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறத வந்து வாட்ஸ்அப்பில் எடுத்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டோன்னே கார்த்தி பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இப்போ நம்புறியா, வீடியோவை காமிக்கக்கூடாது, காமிச்சேன்னு வச்சுக்கயேன், அப்புறம் வந்து நீ உன் அம்மாவோட ஆசை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற பற்றியா உன் அண்ணியும் உன் அண்ணனையும், அது நடக்கவே நடக்காது பரவாயில்லையா அப்படின்றப்ப சரின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. ஆனந்த் வந்து கேட்குறப்ப இரு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மண்டபத்துலேருந்து கிளம்புறாப்புல. கிளம்புனோடனே அதே சமயத்தில் இந்த பக்கம் மீனாட்சியை காணுமே அப்படின்னு தீபா கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோன்னே கார்த்திக்கு ஃபோனை போட்டு பேசுகிறாங்க. ஏங்க ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன், இவங்களை காணும் அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கே யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, மீனாட்சியை வந்து ரியா தான் பிடிச்சி வச்சுருக்கா, நான் போய் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாமல் பார்த்துட்டு வந்துடுறேன், இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வந்து அபிராமி அம்மா வந்து ஃபோன் போடுறாங்க பாட்டிக்கு. கரெக்டாக வேதவழி பாட்டி வந்து இதோ வந்துட்டேன், இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து மண்டபத்துக்கு வந்து இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே கீழே இறங்கி எல்லோரும் வாங்க நான் உங்களை பார்க்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பாட்டி வந்து கார்லேருந்து செம மாதம் இறங்குறாங்க. இறங்குனோடனே இந்த பக்கம் ரியா வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, என்ன மீனாட்சி எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, சாரி உன்கிட்டலாம் நான் சொல்ல முடியாது, சொன்னேன்னு வச்சுக்கோயேன் மேற்கொண்டு பிரச்சனை ஆகிட போகிறோம், ஐடியா கொடுத்ததே நான் தான், நீ வந்து எனக்கே சொல்ல மாட்டே அப்படின்னு கேட்குறப்ப, இதில் வந்து விஷப்பரிச்சையில் வந்து நான் ரிஸ்க் எடுக்க முடியாது, என் லைஃப் இல்லையா அப்படிங்கிறப்ப, சரி சரி என்ன பண்ணணுமோ பண்ணிக்க, கீழே பாட்டி வந்துட்டாங்களா நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரியா அங்கேயே நிற்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. வந்தோடனே என்னம்மா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து அபிராமி அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆமாம் தீபா வந்து கேட்குறாங்க, தாத்தா எங்கே இருக்காங்க வரலையா அப்படின்னா, எல்லோரும் வந்துட்டா எப்படிம்மா அங்கே வயக்காட்டு இதெல்லாம் பார்க்கணும்ல, அதுக்காக தான் கொஞ்ச நாள் கழித்து வரேன்னு சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மூத்தவரே என்ன ஆனந்தை பார்த்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னோடனே, என் பேத்திங்கெல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னா, நல்லா இருக்காங்க வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே அழைச்சிட்டு போயிடுறாங்க. அபிராமி அம்மா கிட்ட வந்து தீபா வந்து, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரியா விஷயம் தெரிஞ்சிட போகுது பாட்டிக்கு அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது நான் பார்த்துக்கிறேன், ஆமாம் எங்கே இருக்கா மீனாட்சி அப்படின்னு, இங்கே பக்கத்தில் தான் வெளில போயிருக்காங்க, நான் அழைச்சிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் ஆசைப்படி உங்கள் பையன் வந்து எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாப்புல, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அபிராமி அம்மா கிட்ட வந்து பாட்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் எல்லா விஷயமும் வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க, யார் பண்ணது அப்படின்னா, எல்லாம் கார்த்தி தான். ஓ கடைக்குட்டியா, அதனால தான் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது. சரி அவன் எங்கே போயிருக்கான் அப்படின்னோன்னா, இங்கே பக்கத்தில் தான் ஏதோ போயிருக்கானா, அவன் வந்துடுவான் அப்படின்னப்ப, சரி நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ வந்து ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் கேக் வெட்டுறப்போ என்னை வந்து கூப்பிடு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி உன் மனசு போல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அபிராமி, உன் முகத்தை பார்த்தா சந்தோஷமாக இருக்கணும் சரியா, இப்படி கவலையோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு இந்த பக்கம் கிளம்பி கீழே வந்துடுறாங்க. வர்றப்ப வந்து ரியாவை பிடிச்சி வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம தீபா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, மீனாட்சியை பிடிச்சி வச்சுக்கிட்டா, ஓ அதுக்குள்ளே உன் புருஷன் வந்து சொல்லிட்டானா, ரொம்ப தான் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னோடனே, நீ பண்ணுற வேலைக்கெல்லாம் வந்து உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம், உன்னால் முடிஞ்சால் சரி, நீயும் சரி உன் புருஷனும் சரி, வாய் சவடால் தான், மற்றபடி ஏதாவது ஒன்று செயல்படுத்தி பார்த்துருக்கீங்களா? நான் பாட்டி காலில் ஆனந்த் கூட வந்து ஆசீர்வாதம் வாங்கி இந்த வீட்டோட மூத்த மருமகளாக மாறி காட்டுறேன், என் பேர் ரியா கிடையாது, பார்ப்போம் பார்ப்போம் என் புருஷன் சவால் விட்டது ஜெயிக்குதா இல்லை நீ சவால் விட்டுறது ஜெயிக்குதா அப்படின்னு தீபா அவங்க வந்து கோச்சிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. இதில் கார்த்தி வந்து அந்த செல்ஃபோன் ட்ராக் பேசினதை வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாப்புல. கண்டுபிடிச்சி கீழே வந்து இங்கே மீனாட்சி வந்து தப்பிக்க முடியாமல் ஆளுங்களோட இருக்கிறப்ப வந்து ரியா வந்து இதுக்கப்புறம் வந்து நான் வச்சுக்கிறது அவளை வச்சுக்கிட்டா ரிஸ்க்கு தான் அப்படின்னு அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. கார்த்தி வந்து அந்த இடத்த வந்து கதவை உடச்சிட்டு ஆளுங்க எல்லாரையும் பட்டு பட்டுன்னு அடிக்கிறாங்க. கார்த்தியை பார்த்த சந்தோஷத்தில் மீனாட்சி வந்து இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதோட முடியுது.